ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் உலகின் அதிகபட்ச வளையல்களுடன் மாபெரும் வளையல் திருவிழா.
சோனி அல்டவர் 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
பாலமேட்டில் ஏன் எங்கள் மாட்டை உள்ளே இறக்க முடியவில்லை? ஏன் அவர்களுக்கு சிறப்பு செய்யவில்லை? நீதிமன்றம் கேட்கிறது, நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கிறது. ஏன் அவங்க நடைமுறைப்படுத்தவில்லை? அப்ப இதுல எங்க ஜனநாயகம் இருக்குது? அங்கே அப்ப சாதி புத்தி தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த நேரத்தில் வந்து தந்தை பெரியாரை பற்றி நம்ம சொல்லித்தே ஆகணும். இப்ப மஞ்சு விரட்டுன்னு சொல்லி காட்டு மிராண்டித்தனமாக சாதியை தூக்கி பிடிக்கிறார்கள், அது தவறு அப்படின்னு அந்த காலத்திலே பதிவு செய்திருக்கிறார்
Jallikattu சாதி திமிருக்காக நடத்துறாங்கன்னு பெரியார் சொல்லியிருக்காரு.
பெரியார், பதிவு செய்திருக்கிறாருங்க. ஏறக்குறைய சாதி கலவரங்கள் பல நடந்ததற்கு முக்கியமான காரணமே இந்த மஞ்சு விரட்டு தான். மஞ்சு விரட்டை தடை செய்ய என்று சொல்லவில்லை, மஞ்சு விரட்டை இல்ல Jallikattu ஜனநாயகப்படுத்தி நான் சொல்றேன். என்னங்க இருக்கிற இடத்துல பூரா சாதி பிரச்சனையா தாங்க இருக்குது. எங்க மாவட்ட செயலர் அங்கே நேற்று இரவு வந்து ஒரு வால் போஸ்ட் ஒட்டி பெரிய ஒரு டிஜிட்டல் வைத்து வரவேற்கிறார், வாங்க எல்லாரும் அப்படின்ற மாதிரி, மாடு பிடிக்கும் சிறுத்தைகளே வாருங்கள் அப்படின்னு போட்டிருக்கிறாரு. இதுல என்ன இருக்கு பிரச்சனை? நைட்டு நைட்டு எடுத்துட்டாங்க. இது சாதி புத்தி தானேங்க.
சொல்லிட்டு சார் ஏன் அதை ஓவர் கம் பண்ண முடியல?
இதுக்கு பேர் என்னங்க?
ஏன் உங்களால அதை தடுக்க முடியல? ஏன் உங்களால அங்க நீதியை நிலைநாட்ட முடியல? உங்க கூட்டணி ஆட்சி நடக்குது.
முடிச்சுக்கிறேன் முடிச்சுக்கிறேன்.
Jallikattu க்கு வரவேற்கிற பதாகையை உங்க மாவட்ட செயலாளராலேயே ஒரு பெரும் போராட்டத்துக்கு பிறகு தானே வைக்க முடியுது. ஏன் அந்த நிலைமையில இருக்கீங்கன்னு கேட்கிறேன். என்ன சார், போன வருஷமும் இந்த பிரச்சனை வந்துச்சா?
கருத்து நீங்க எல்லா செய்தியும் பார்த்தீங்களா?
வருஷம் வருஷம் இந்த பிரச்சனை இருக்கா? ரைட் சார், வருஷம் வருஷம் இந்த பிரச்சனை இருக்கா?
இப்ப நீங்க மேட்டருக்கு வரேன். ஆமா, நான் மறுக்கலையில
வருஷம் வருஷம் என்ன செஞ்சிட முடிஞ்சது?
2006 வரைக்குமே இந்த நிகழ்வு நடத்தப்பட்டது. இன்னமும் சொல்ல வரவேற்பு கொடுப்பது அவங்க சிறப்பு எல்லா சமூகத்திற்கும்.
எந்த நிகழ்வு? எல்லா சமூகங்களுக்கும் பிரச்சனை இல்லை. அப்புறம் 2000க்கு
2000 அது நான் ஓப்பன்ல வர்றேன். அது ஏன் அப்படி வந்துச்சு?
ஏன் 2006க்கு அப்புறம் என்ன என்ன சார் சொல்லுங்க.
அதைத்தான் நான் ஓப்பனை உங்கள்கிட்ட வைக்கிறேன்ல, அதை நான் சொல்ல முடியாது. எல்லாத்தையும் சொன்னோம்னா அதுக்கு என்ன இருக்குது? ஏன்
திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்த ஆண்டு 2006 வரைக்கும் ஒரு மரியாதை கிடைச்சது. 2006க்கு பிறகு கிடைக்கலைன்னா திமுக தான் ஆட்சிக்கு வந்துச்சு.
நான் ஓத்துக்க விடுறேங்க, ஓத்துக்க விடுறேன்.
யார் மேல இந்த விவாதத்தை விடுறீங்க?
அங்க என்ன நடந்தது?
யார் மேல இந்த சார்ஜ் வைக்கிறீங்க?
அங்க எந்த ஒரு தலைவன் மறைமுகமாக மாறு வேடம் போட்டு அங்கு ஏன் வந்தார்? ஏன் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டார்?
எந்த
அப்ப ஏன் தடை போடப்பட்டிருந்தது? 144 ஏன் போடப்பட்டிருந்தது? இதெல்லாம் பல வரலாறு. இன்னும் போனோம்னா இன்னமும் டீப்பா உள்ள போனீங்கன்னா சாதி புத்தி தான். நம்ம சொல்றோம் திராவிட மாடல் எல்லாருக்கும் எல்லாம். அப்ப எங்களை கேள்வி கேட்கிறாங்க, பெரியாருக்காக யாரு குரல் கொடுக்கணும்? பெரியார்னால பயனடைந்தவர்கள் யார்? பெரியார்னால ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து இருப்பது யார்? சொல்லுங்க நெறியாளரே.
திராவிட கட்சிகள் அதிமுக திமுக எல்லாரும் தான்.
கரெக்டா? எவனாவது நான் நேரடியாக சொல்றேன், ஏன் எங்க பாலமேட்டுக்காக எந்த நாய் ஏன் பேசல? எங்க நான் சேலஞ்சு palamedu பிரச்சனையை பொதுத்தளத்துல எவனா டிவியில பேசியிருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். ஏன் அப்ப எங்களுக்கு ஒருத்தன் குரல் கொடுக்கல? எங்களுக்கு சீமானுக்கு என்னங்க தனிப்பட்ட பிரச்சனை? இன்னும் சொல்ல போனா தமிழ் தேசிய நாங்களும் ஒரு அண்ணன் தம்பி தான். ஏன் அந்த சீமான் கூட குரல் கொடுக்கல?
ஜல்லிக்கட்டில் சாதி மீண்டும் தலை தூக்கி இருக்கிறதா செய்திகள் வருது. சில செய்திகள்லாம் பார்த்துருந்தோம் கடந்த காலங்களில். தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டு இருந்தவருக்கே டோக்கன் மறுக்கப்பட்டதாகவும் போராடி பெற்றும் உள்ள விடலை அப்படின்னு அவரே பேட்டி அளிச்சிருக்கக்கூடிய அந்த காட்சிகள் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் palamedu ஜல்லிக்கட்டில் கடந்த ஆண்டும் எதிரொலிச்சது, பல ஆண்டுகளாக எதிரொலிக்குது. சாதி இருக்குது, அவங்க புறக்கணிக்கிறாங்க, எங்கள் மாடுகளை கொண்டு வர்றதுக்கு அந்த மரியாதைக்கு புறக்கணிக்கிறாங்கன்ற ஒரு வாதம் முன்வைக்கப்படுது. என்ன நடந்துட்டு இருக்கு?
உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
சரிங்களா? நிறைய பேர் குழப்பத்தில் இருப்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து தை திருநாளத்தை தமிழ் புத்தாண்டுகளாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
கூட்டணி அரசு அறிவிக்கிறத தவிர மற்ற நிறைய பேர் கொண்டாடுறாங்கல்ல.
உங்களுக்கே புரியும், நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் விடுதலை சிறுத்தைகள். அதனால் உங்கள் நிறுவனத்திற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் நேயர்களுக்கும் வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ நம்ம பேசிக்கொண்ட இந்த தருணத்தில் இப்போ alanganallur மஞ்சள் நடந்துக்கிட்டு இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
இன்னைக்கு துணை முதல்வர் கூட அவங்க போயிருக்கிறார்.
ம்
நான் உங்களை பதிவு செய்ய விரும்புகிறேன். அந்த அலங்காநல்லூருக்கு இப்போ தான் வந்து புதிய பஸ் ஸ்டாண்டே கட்டி திறந்துருக்கிறாங்க.
ம்
அந்த பஸ் ஸ்டாண்டுடைய அந்த என்ட்ரன்ஸ்லேயே டாக்டர் அம்பேத்கர் பேருந்து நிலையம் அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது.
ம்
அந்த அலங்காநல்லூரில் முதல் மாடாக அவங்க அவுத்து விடுறது எங்கள் மாடு தான்.
ம்
எங்கள் மாடுனா ஒடுக்கப்பட்ட மக்களின் மாடு தான். முனியாண்டி சாமி அதான் முதல் மாடாகவே போகும்.
ம்
அப்போ வரலாற்றில் அங்கே எங்களுக்கு ஒரு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இன்னமும் சொல்ல போனால் இன்னமும் மாறுதட்டி சொல்ல முடியும். அங்கே ஏறக்குறைய வந்து ஒரு 40 விழுக்காடு வந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் மாடு தான் அங்கே வந்து களமாடி கொண்டிருக்கிறது அலங்காநல்லூரில்.
அலங்காநல்லூர்ல. ம்
அதில் மஞ்சுரட்டு வீரர்களே ஏறக்குறைய ஒரு 70 விழுக்காடு வீரர்கள் தலித் இளைஞர்கள் தான். வரலாற்று சிறப்பு இருக்கத்தான் செய்யுது. அதில் வந்து நம்ம மறுக்க முடியாது. அதான் சொல்கிறேன், முத மாடு எங்கள் மாடு தானே. அதுக்கான சாதி திமிரில் பேசுகிறேன். எங்கே எங்கன்னு நான் சொல்கிறத நீங்கள் தப்பாக எடுக்க வேண்டாம். நான் அதை பதிவு செய்ய விரும்புகிறேன். எங்கன்னா ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களை அங்கு அங்கீகாரம் செய்கிறார்கள். அங்கே இருக்கிற அந்த சாமி முனியாண்டி சாமி பேர்றதை அவங்க திறந்து விடுவாங்க. ஃபஸ்ட்டு மாடு அது யாருமே பிடிக்க மாட்டாங்க. இப்போ காலையில் திறந்து விட்டாங்க. அவர் வந்து நம்ம துணை முதல்வர் ஓகே சொன்னதுமே ஃபஸ்ட் எடுத்துமே வந்துருச்சு. அது சிறப்பு. ஆனால் பட்டு நீ என்னமோ சாதியே இங்கே இல்லாத மாதிரி சாதி பிரச்சனை இங்கே வந்துருச்சு அப்படின்னு பேசுகிறீங்க. அந்த ஒரு பகுதியில் இல்லைன்னா அங்கே அடர்த்தியாக ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள், இன்னும் ஜனநாயக சக்தியில் இருக்கிறார்கள். அதான் முக்கியம் அலங்காநல்லூரில். ஆனால் நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா palamedu, இன்னும் சொன்னீங்களே அவனியாபுரம். அவனியாபுரத்தில் பேசவே முடியாது. இப்போ அவனியாபுரம் மஞ்சள் நடந்துச்சுல, முந்தானத்து நடந்துச்சுல, அதில் எங்கள் மாடையும் இறக்க முடியாது. அங்கே யாரும் எதிர்த்து கேள்வி கூட கேட்க முடியாது. ஏனென்றால் அங்கே ரொம்ப மைனாரிட்டியாக இருக்கிறாங்க மக்கள், ஒடுக்கப்பட்ட சமூகம். ஆனால் கேள்வி கூட கேட்பதற்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் இப்போ palamedu பார்த்தீங்களா, பாலமேட்டில் நீதிமன்றம் ஆர்டர் கொடுத்துருச்சு.
2023-24 நீங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் மாட்டுக்கு நீங்கள் முதல் மரியாதை செய்ய வேண்டும்.
இல்ல பல சமூகங்களின் மாடுகளுக்கும் செய்யற மாதிரி
ஏறக்குறைய 6 சமூகத்தை சார்ந்தவர்கள், நான் பேர் சொல்ல விரும்பல, அது மாதிரி இவங்களுக்கும் கொடுங்க.
அதே மாதிரி
ஏன்னா அங்கே ஓரளவுக்கு மெஜாரிட்டியா இல்லாமல் இருந்தாலும் கூட சமபங்காக இருக்கிறார்கள். சரிங்களா? நீதிமன்றம் கொடுத்ததை கூட அதை செயல்படுத்த முடியாமல் இருக்கிறார் அங்க இருக்கின்ற யாரு யார் நீதிமன்றத்தோட இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஆள் யார்?
யாரு?
கலெக்டர் தானே.
கலெக்டர் தான்.
கலெக்டர் தான் ஆர்டர் போட்டு கொடுத்துருக்குறாங்க. கலெக்டர் அம்மா இன்னமும் அதை வந்து செய்யலை. அங்க இருக்கிற எங்க மக்கள் தமிழர்கள் நேற்று வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கருப்பு கொடி காட்டி மஞ்சரட்டை புறக்கணித்து விட்டார்கள். இது ஃபுல்லாக நீங்கள் செய்தி பார்த்துருப்பீங்களே. அதில் இன்னும் கொடுமையான விஷயம் என்னன்னா, தமிழ் அரசன் என்ற அந்த மஞ்சு விரட்டு மா வீரன் 2023 அந்த தம்பி தான் முதல் பரிசு, 2024 அந்த தம்பி தான் முதல் பரிசு. அந்த தம்பியை உள்ளவங்க விளையாட விடலை. ஏன்னா போய் விளையாண்டுருந்தானே இவன் தான் பிடிச்சிருப்பேன். அப்ப என்ன அர்த்தம்? மாட்டுக்கு சிறப்பும் அவர் செய்ய மாட்டுகிறார்கள், மறுக்கிறார்கள். அந்த மாடு பிடிக்கின்ற வீரர்களையும் அவமதிக்கிறார்கள். எங்க அந்த குறிப்பிட்ட அந்த பகுதியில். ஆனால் alanganallur ல அப்படி இல்லை. இல்லை, நான் சொன்னேன்ல, alanganallur ல மாடு பிடிக்கும் வீரர்கள் ஏறக்குறைய 70 விழுக்காடுகள் இப்ப எங்க தம்பிமார்கள் தானே.
சார் அதான் நீங்களே சொல்றீங்க.
அப்ப நான் என்ன சொல்ல வரேன் பாருங்க. அதாவது நான் சொல்ற கருத்து என்னவென்றால், எங்கெல்லாம் இப்ப சென்னைக்குள்ள எங்கே மஞ்சள் மாடு எங்கே விடுறாங்களான்னு கேட்கிறேன். இப்ப நீங்க சென்னையில தான் நம்ம இருந்து பேசியிருக்கிறேன், இங்கே நடக்குதா?
என்ன சார் சென்னையில எப்படி?
அதான் கேட்கிறேன். சென்னையில் இல்லை மஞ்சட்டு மாடு ஏன் திரண்டு விடுறாங்கன்னு கேட்கிறேன். இல்லை இல்லை, அந்த பக்கத்து நடக்குது. நம்ம இன்னும் சொல்ல போனால் இது வந்து பழந்தமிழருடைய மா வீரத்திற்கான ஒரு வரலாறு அப்படின்னு நான் சொல்கிறோம். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த நேரத்தில் வந்து தந்தை பெரியாரை பற்றி நம்ம சொல்லித்தே ஆகணும். அவர் தான் ஆரம்பத்தில் சொன்னார். என்ன சொன்னார்னா, மானமும் அறிவும் மனிதனின் அழகு, மனிதருக்கு அழகுன்னாரு.
அழகு, மனிதர்க்கு அழகு,
அப்போ மனிதனுக்கு வந்து மானம் வேணும், அறிவு வேணும். அந்த தந்தை பெரியார் அவர்களே ஒரு இடத்துல பதிவு செய்திருக்கிறார். சில பேர் சொல்லுவாங்க காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார்னு சொல்லி தமிழை சொல்றாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்களே, அந்த இதில் அவர் என்ன பதிவு செய்திருக்கிறார் என்றால், அவர் மொழியை வந்து காட்டுமிராண்டி ஏன் என்று சொல்கிறார் என்றால், அது பழமையான மொழி.
தமிழ தமிழ
கல் தோன்றி மண் தோன்ற காலத்திலே வேலோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்ன்ற மாதிரி அந்த காலத்தில் மனித இனம் உருவான காலத்திலிருந்து பேசப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட இப்ப மஞ்சு விரட்டுன்னு சொல்லி காட்டு மிராண்டித்தனமாக சாதியை தூக்கி பிடிக்கிறார்கள், அது தவறு அப்படின்னு அந்த காலத்திலே பதிவு செய்திருக்கிறார்.
இது ஜல்லிக்கட்ட காட்டுமிராண்டித்தனம்.
காட்டு மிராண்டித்தனம் அல்ல, சாதியை மையமாக வைத்து சாதி திமிரைக்காகவே நடத்துகிறார்கள்.
ஜல்லிக்கட்ட சாதி திமிருக்காக நடத்துறாங்கன்னு பெரியார் சொல்லியிருக்காரு.
பெரியார் பதிவு செய்திருக்கிறாருங்க. அதுக்கு என்ன வரலாறுன்னா, இப்ப நிகழ்காலத்தை நீங்க பார்க்கலாம். நீ நிகழ்காலத்தை நேரா போங்க. நீ நினைக்கிற மாதிரி மஞ்சு இதுக்கு வெவ்வேறு பேர்கள் இருக்கு. மஞ்சு விரட்டுன்பாங்க, ஏறு தழுவுதல்பாங்க, ஜல்லிக்கட்டுன்பாங்க. பேர் பார்த்துருக்கீங்களா? ஜல்லிக்கட்டுன்னு சல்லிக்காசுன்னு சொல்ற பார்த்தீங்களா? அந்த சல்லிக்காசை கொம்புல கட்டுறது. அதை எவன் பிடிச்சிடறானோ அதுக்கு பேர் அந்த பேரை வச்சுக்கிறது Jallikattu அப்படின்றது. உங்களுக்கு புரியாதெல்லாம் அந்த பேர்களை வச்சு அதை சொல்ல. ஏறு தழுவுதல்னா எவன் போய் எங்கே தழுவுறானோ அவங்களுக்கு வந்து பெண்களை பரிசாக கொடுப்பார்கள், கல்யாணம் பண்ணி கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி.
சார் ரொம்ப ஓகே, புரியுது புரியுது.
இல்லை, அதான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்களுடைய வரலாறு அப்படிலாம் வரலாறு வச்சிருக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் வந்து வெறும் madurai யில் மட்டும் இந்த குறிப்பிட்ட 3 பகுதியில் மட்டும் மஞ்சுரட்டு இல்லை, சிவகங்கையில் ரொம்ப ஃபேமஸ்ஸு.
சிராவயல்.
அந்த பாட்டு ரொம்ப ஃபேமஸ். இன்னும் சொல்ல போனால் அதிகமாக ஆரம்பத்தில் வந்து உறங்காம்பட்டி மஞ்சள் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது வந்து madurai மாவட்டத்துக்குள்ளே தான் வரும். அதில் இப்போ வந்து குறைஞ்சிருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ இவங்க பூரா இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா, படித்த பைய போய் எவனும் மாடு பிடிக்கிறது நல்லா கேட்டுக்கிறங்க. ஒரு படித்து ஒரு பட்டம் வாங்கி ஒரு நல்ல ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிற இவனா போய் மஞ்சள் மாடு பிடிக்கிறானா? நீ பார்த்து சொல்லுங்க நெறியாளர் அவர்களே, சொல்லுங்களேன், யார் எத்தனை பேர் காட்டுறாங்கன்னு.
ஏன் சார் படிச்சவங்களும் இறங்கி பட்டம் பட்டம் வாங்கினவங்க ஏன் ஜெயிச்சுட்டு போலீஸ் வேலை கொடுங்கன்னு எல்லாம் கேட்கிற அளவுக்கு கோரிக்கை வைக்கிற அளவுக்குலாம் படிச்சவங்க அங்க
படித்து ஒரு நல்ல ஒரு பொசிஷன் இருக்கிறவங்க அங்கொன்றும் இங்கொன்றுமா இருப்பேன். இவங்க பூரா யாருன்னா, அப்புறம் மாடு வளர்க்குற அவன் பூரா யாரு நினைக்கிறீங்க?
போலீஸே இறங்கி மஞ்சு விரட்டுல.
மாடு வளர்க்குற பூரா இந்த சமுதாயத்திற்கு நல்ல ஒரு கருத்துக்களையும் நல்ல கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் உருவாக்கணும்.
ஏன் சார் ஒரு பெரிய அமைச்சர்கள்ல இருந்து முன்னாள் அமைச்சர்கள் VK சசிகலால இருந்து சாதாரண விவசாயிகள் வரைக்கும் சின்ன குழந்தை உள்ள வந்ததெல்லாம் பார்த்துருக்கோம்ல.
இவங்க பூரா திமிரு. அதுதான் எல்லா அமைச்சரும் தான், எல்லா அமைச்சருக்கு வந்து அவன் அதாவது யதார்த்தமா,
மாட்டை பிடிச்சி எல்லாரும் பயந்துகிட்டு இருப்பாங்க, ஒரு சின்ன பொண்ணு வந்து மாட்டை கூட்டின்னு போகும்ல, அதெல்லாம் பாக்குறோம்ல.
அதாவது நல்லா கேட்டுங்க, மக்களோடு அங்கே பண்பாடோடு அந்த கலாச்சாரத்தோடு நீங்கள் ஒரு மாட்டை வந்து நீங்கள் பயன்படுத்திட்டு அதை ஒரு விளையாட்டுக்காக பயன்படுத்துவதில் தப்பு இல்லை, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் திமிருக்காக, சாதி திமிருக்காக நீ சொல்கிற அமைச்சர் பெருமக்கள் யாராக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் என்ன பண்ணுறாங்க? ஒரு காலம் தெரியுமா உங்களுக்கு, 90களில் மஞ்சரட்டுன்ற பேரை சொல்லிட்டு கொம்பை வச்சு குத்திடுவாங்க. சாதி வேலை கொம்பை குத்திடுவாங்க, கேட்டால் மாடு குத்திருச்சுன்றுவாங்க. உங்களை ஆளை கொண்டு போய் ஒருத்தர் ஒரு புரட்சியாளராக இருக்கேன், போராளியாக இருக்கானா, வெறும் கொம்பை மட்டும் தனியாக வச்சு குத்திவிட்டு மாடு குத்திருச்சுடான்றாங்க. ஏறக்குறைய சாதி கலவரங்கள் பல நடந்ததற்கு முக்கியமான காரணமே இந்த மஞ்சு விரட்டு தான். நான் அதுக்காக மஞ்சு விரட்டை தடை செய்ய நான் சொல்லலை.
இப்போ அப்படியா இருக்கு?
ஆனால் மஞ்சு விரட்டை தடை செய்ய என்று சொல்லவில்லை, மஞ்சு விரட்டை இல்லை ஜல்லிக்கட்டை ஜனநாயகப்படுத்த நான் சொல்றேன்.
என்ன ஜனநாயகம் இல்லை சார்?
ஜனநாயகப்படுத்துறதுக்கு என்னன்னா,
சார் இப்போ உச்ச நீதிமன்ற நெறிமுறைகளை கொடுத்துருக்காங்க, எல்லாம் கண்காணிக்கிறாங்க. எத்தனை அமைப்புகள், பீட்டா அமைப்பு கண்கொத்தி பாம்பு அதை எப்ப தடுக்கலாம் தடை செய்யலாம்னு பார்த்துட்டு இருக்கு. இன்னும் பல விலங்கு நல வாரியங்கள் அமைப்புகள் தன்னார்வ அமைப்புகள்லாம் வந்து இதை எப்ப தடுக்கலாம்னு இருக்காங்க. இதனால மிருக வதைன்னு சொல்லி அதை தடுக்க பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் மனித உரிமை ஆர்வலர்களும் இதற்கு எதிராக சில நேரங்கள் நிற்கிறாங்க. பல சிக்கல்கள் பல எல்லாமே கண்கொத்தி பாம்பா பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல தான் இது நடக்குது. அங்க எப்படி ஜனநாயகம் இல்லைன்றீங்க, சாதின்றீங்க, ஒரு ஜல்லிக்கட்டுல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றீங்க, இங்க நல்ல மரியாதை கொடுக்குறாங்க, இன்னொன்னுல பிரச்சனை. அப்ப அங்க ஏதோ தனிப்பட்ட முறையில இருக்கிற பிரச்சனை தானே, அதை நம்ம பெருசுபடுத்துறோமோ?
அதாவது நான் ஏன் வந்து Jallikattu ஜனநாயகப்படுத்துன்னு சொல்றேன்னா, தமிழரசன் என்ற அந்த தம்பியை ஏன் விளையாட விடலை?
ஏதோ ஒரு எரர் நடந்திருக்கும். இதுக்கு நம்ம திட்டமிட்டு அவரை தடுத்துட்டாங்க அப்படின்னா ஏன் திட்டமிட்டு தடுக்கணும்?
இது வந்து நல்லா கேட்டுங்களா? ஆமாம், திட்டமிட்டு தான் அவன் வந்து நின்றானா, களத்தில் நின்றானா வெற்றி பெற்று விடுவான். அவன் வெற்றி பெற்ற பிறகு தனது வெற்றியை வந்து எங்கள் தலைவரிடம் சந்தித்து அந்த இதை வந்து சிறப்பித்தான். அது உங்களுக்கு வரலாறு தெரியுமா? வெற்றி பெற்ற பிறகு தலைவரை தான் சந்தித்தான் அந்த தம்பி.
இப்போ நான் சொல்லலை, Sangatamizhan வந்து இன்னைக்கு ஒரு பொறுப்பில் இருக்கிறேன், நான் வந்து ஒவ்வொரு சொல்லுக்கு நான் தான் ரெஸ்பான்ஸ், நான் சொல்ல முடியாது. ஆனால் வெளியில் இருக்க தொண்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவன் வந்து விடுதலை சிறுத்தையுடைய ஆதரவாளர், வெற்றி பெற்ற பிறகு விடுதலை சிறுத்தையுடைய தலைவரை சந்தித்தான், அதனால் இவங்க வந்து இந்த முறை அனுமதி வழங்கவில்லை. ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னால் அங்கே வந்து கொடியேற்ற இடத்துலையே ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, அதுக்கு முன்னால் ஒரு இடத்துல அங்கே இருக்கிற ஒரு அமைச்சர் சாதி திமிரில் அவர் ஒரு கருத்தை சொன்னார், ஆண்ட பரம்பரை அந்த பரம்பரை இந்த பரம்பரை சொன்னார். இப்போ இதெல்லாம் ஒன்றோடு ஒன்று பொருத்தி கருத்துக்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள்.
பரப்பிட்டு இருக்கீங்க.
பரப்பி கொண்டு இருக்கிறார்கள் நான் சொல்ல வந்தேன், Sangatamizhan சொல்லலை. கரெக்டா? அப்போ அதை நம்ம தூக்கி எரிஞ்சிட முடியாது. அதனால தான் ஜல்லிக்கட்டை ஜானகப்படுத்துன்னு சொல்றேன். இப்போ சில பேர் சொல்றாங்க, ஏன்ட்ட சொல்றாங்க, ஏன்ட்ட இன்னைக்கு இப்போ ஃபோனில் என்ன சொல்றாங்கன்னா, மூர்த்தின்னு பேர் வச்சாலே சிக்கலாக இருக்க அப்படின்றாங்க.
ஜல்லிக்கட்டை என்ன சார் ஜனநாயகப்படுத்தணும்?
ஏ என்னடா அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டால், இந்த மூர்த்தியை சொல்ல நாங்கள் அந்த மூர்த்தியை சொல்றோம்ன்றாங்க. யாருன்னா குருமூர்த்தின்னு யாரோ ஒரு ஆள் இருக்காராம்ல, இருக்காரா அப்படி?
உங்களுக்கு தெரியாது.
இல்லை தெரியாதுங்க, அதுதான் கேட்குறேன். அவர் ஏதோ டைலாக் விடுறாராம்ல, தலைவரை ஒத்தை கொத்த கூப்பிட்றாப்ல, என்னோட ஒத்தை கொத்த வா வா பேசுவோம் அப்படின்னு.
இல்ல சார், அம்பேத்கர் இந்துத்துவத்தை ஆதரிச்சார் தான், அவர் எதிர்க்கல. அதை பத்தி நான் திருமாவோடய விவாதிக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு தான் சொன்னாரு.
அப்போ எவ்வளவு திமிருன்னு பாருங்க. அதனால சொல்றாங்க,
என்ன ஏன் விவாதிக்க கூடாதா? ஜனநாயக ஜல்லிக்கட்டையே ஜனநாயகப்படுத்துவீங்க, ஒரு கருத்து வந்து பேசக்கூடாதா?
ஏங்க புரட்சியாளர் அம்பேத்கர் பிறக்கும் பொழுது எனக்கு சக்திக்கு அப்பாற்பட்டு நான் ஒரு இந்துவாக பிறந்து விட்டேன், ஆனால் இறக்கும் பொழுது, பிறந்தது எனக்கு சக்திக்கு அப்பாற்பட்டது, ஆனால் இறக்கும் பொழுது ஒரு இந்துவாக சாக மாட்டேன்னு தனது என்னது இளமை பருவத்திலே சொல்றாரு. ஆனால் இறப்பதற்கு ஏறக்குறைய ஒரு ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் மாறுறாருல்ல, மாறுறாரு இல்லைங்க. 56 டிசம்பர்ல அவர் செத்து போறாரு. செத்து போற சொல்ல போனா 3 மாசத்துக்கு முன்னாடி மாறிடுறாருல்ல. அப்ப அவர் எவ்வளவு கொள்கை கோட்பாடோடு இருந்தாரு, இந்து மதத்தில் எதிர்ப்பா இருந்தாரு, அதை யாரும் மறுக்க முடியாது. அதை விவாதிக்கிறேன் அப்படின்னாலே எங்க பயில சொல்றாங்க, இந்த மூர்த்தியின் பேர் வச்சாலே சிக்கல் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி எங்க தம்பிமார்கள் சொல்றாங்க, Sangatamizhan சொல்ல. இப்ப அது கூட என்ன சொல்றாங்கன்னா, அவர் எப்பயுமே இப்படிதான் செய்வாரு, ஏன்னா அங்க ஒரு மூர்த்தி இருக்கிறாரு,
அமைச்சர்
அவருக்கு இதே வேலையாத்தான் இருக்குது, அந்த இதே வேலையாத்தான்.
எதே வேலை?
அது எப்படி அதே வேலையா இருக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரி இதே வேலையா இருக்கு அப்படின்றாங்க. அப்ப நாங்க என்ன செய்ய முடியும் சொல்லுங்க நெறியாளர்களே? இப்ப நீ சொன்னீங்க, என்னமோ சொன்னீங்க, சாதி பிரச்சனையே ஒன்றும் இல்லை, இப்போ அப்படியே இந்த மஞ்சள் வந்து அங்கே ஒன்று இங்கே ஒன்று வருதுன்றீங்களே.
சரி, என்ன செய்ய போறீங்க?
என்னங்க இருக்கிற இடத்துல பூரா சாதி பிரச்சனையாக தானங்க இருக்குது. நாங்கள் வந்து மெஜாரிட்டி இருக்கிற இடத்துல இல்லை, நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதுக்கு எல்லா இடத்துலையும் நாங்கள் மெஜாரிட்டி என்ன பிள்ளையா பெக்க முடியும், பெற்றுக்கிட்டே மெஜாரிட்டி எப்படி நாங்கள் உருவாக்க முடியும்? அப்போ அங்கே இருக்கிற மக்களை வந்து பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை இல்லையா?
அரசாங்கம் அதை செய்யறது இல்லையா?
ஜனநாயகத்தின் கடமை இல்லையா? அதைத்தான் சொல்றேன், ஜல்லிக்கட்டை ஜனநாயகப்படுத்துன்னு சொன்னேன்.
எப்படி சார் ஜனநாயகப்படுத்துறது?
ஜனநாயகப்படுத்துவதற்கு அங்க இருக்கிற மக்கள்ல எவ்வளவு பேர் இருக்கிறாங்களோ அந்த முறையில அவங்களுக்கான அந்த அதிகாரத்தை நீங்க வழங்க வேண்டும். இப்ப எங்க
இப்பயே கமிட்டியில இருக்காங்கல்ல, எல்லா சமூக மக்களும் தான் இருக்காங்க. பட்டியல் சமூக மக்கள் இருக்காங்க. பட்டியல் சமூக மக்கள் இப்பயும் ஜெயிச்சுட்டு தானே இருக்காங்க. அந்த இளைஞர்
பாலமேட்டில் ஏன் எங்கள் மாட்டை உள்ளே இறக்க முடியவில்லை? ஏன் அவர்களுக்கு சிறப்பு செய்யவில்லை? நீதிமன்றம் கேட்கிறது, நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கிறது. ஏன் அவங்க நடைமுறைப்படுத்தவில்லை? அப்ப இதுல எங்க ஜனநாயகம் இருக்குது? அங்க அப்ப சாதி புத்தி தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அது செய்ய வேண்டிய பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல.
இருக்கா இல்லைங்க நெறியாளர் அவர்களே? அதுதான் நான் கேட்குறேன்.
நீதிமன்ற உத்தரவு செயல்படுத்தணுங்கிறது கண்டிப்பா ரெஸ்பான்சிபிலிட்டி தான். அதை செய்யணும்.
அப்ப இதை மீறி அங்கே செயல்படுதுன்னா அப்ப சாதி திமிரு தானே? எப்படி அந்த மூர்த்திக்கு வந்து, எந்த மூர்த்தி எடுத்து கொடுங்க, எந்த மூர்த்தி தெரியல உங்களுக்கு?
நான் எதுவும் எடுத்து கொடுக்கறது இல்லை.
ஏங்க ஒரு மூர்த்தி வந்து லூசுதனமா பேசிட்டே இருக்கிறாரு, பைத்தியகாரத்தனமா பேசிட்டே இருக்கிறாப்புல, அந்த மூர்த்தி உங்களுக்கு தெரியாதா? இப்பதான் சொல்றாப்புல, ஏ சீமான் இப்பத்தாப்பா கரெக்டா வர்றாருன்னு சொல்றாப்புல, அந்த மூர்த்தி உங்களுக்கு தெரியாது. இங்க ஒரு மூர்த்தி வந்து இப்படி அவர் பேசல, ஆனால் செயல்படுகிறாரோ அப்படின்றது பரவலா பேசப்படுது. அதைத்தான் நான் இங்க பதிவு செய்யறேன். அப்ப அவர் வந்து ஜானகப்படுத்தணும்ல, அவருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல.
அவரே அந்த கருத்துக்கள்லாம் மறுத்திருந்தார் சார். நீங்க சொன்ன ஆண்ட பரம்பரை இதெல்லாம் வந்து வேற ஒரு அர்த்தத்துல சொன்னதுன்னு அவரே மறுத்திருந்தார். புரிந்து கொள்ளப்பட்டிருக்கு, இல்ல தவறா சித்தரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருந்தாரு.
சரி, அவரே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியான ஒரு அமைச்சருங்க. இன்னும் எங்கள் தலைவருக்கு ரொம்ப நெருக்கமானவருங்க, எனக்கு நெருக்கமானவர் எங்கள் அண்ணன் தான், ரைட்டா? அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் வாழ்கின்ற பகுதியில் பாலமேட்டில் இது மாதிரி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு, கரெக்டாக 1க்கு 2 முறை கொடுத்துருச்சு. அப்போ கொடுத்த பிறகு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலைன்னா அப்போ அவர் ஒரு மேலே ஒரு சந்தேகம் வருமா வராதா? இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள், சொல்லுங்கள் நெறியாளர் அவர்களே. அவர் தான் அதில் இன்மை உள்ளே போகணும்.
வேற ஏதாவது சமூக காரணங்கள் இருக்கலாம் சார், ஒரு நெருக்கடி இருக்கலாம்.
உள்ளே போய் இதில் என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை அவர் சால்வ் பண்ண வேண்டியது அவர் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல.
ரைட்.
அப்போ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் நீங்கள் அப்போ செயல்பட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? இன்னமும் சொல்லப்போனால் alanganallur இல் அம்பேத்கருடைய பேரே முதல்ல வைக்கலை. அங்கே எங்கள் தோழர்கள் போராடினார்கள். போராட்டத்திற்கு பிறகுதான் திருப்பி அந்த பேரை அங்கே வைக்கிறான்.
இல்லையே சார், அப்பெல்லாம் எதுவும் இல்லையே.
அது நடந்தது உண்மை.
வணிக அந்த நீங்க பஸ் ஸ்டாண்ட் பிரச்சனை சொல்றீங்க.
நான் பஸ் ஸ்டாண்டு பிரச்சனையே சொல்றேன்.
வணிக வளாகத்திற்கு தான் கலைஞர் பெயர் வைக்கப்பட்டதே தவிர பஸ் ஸ்டாண்டுக்கு
டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி பேர் வைப்பதை நாங்கள் வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். சமத்துவ பெரியார் என்று நாங்கள் பட்டம் வழங்கினோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த பேருந்து நிலையத்திற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் பேரே இருந்துச்சு. அந்த பேரை வந்து இப்படி சிறுசா கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு அதுக்குள்ள ஒரு சாதி புத்தி, அதில் என்ன அவங்களுக்கு கிடைக்குன்னு தெரியல, அதை போட்டிருந்தேன்.
அதுவும் இப்பயும் இருக்கு.
அப்போ எங்கள் தோழர்கள் போராடிதான் அதை பெரிய பேராக வைத்து இன்னைக்கு வந்து அது பரவலாக மக்கள் மனதில் போயிருக்கிறோம். அது மட்டுமல்ல, எங்கள் மாவட்ட செயலர் அங்கே நேற்று இரவு வந்து ஒரு வால் போஸ்ட் ஒட்டி பெரிய ஒரு டிஜிட்டல் வைத்து வரவேற்கிறார், வாங்க எல்லாரும் அப்படின்ற மாதிரி, மாடுபிடிக்கும் சிறுத்தைகளே வாருங்கள் அப்படின்னு போட்டிருக்கிறாரு. இதில் என்ன இருக்கு பிரச்சனை? நைட்டு நைட்டு எடுத்துட்டாங்க. எங்க பயிலுக்கு விடலை, காலையில் போராட்டத்தை வச்சாங்க, இப்போ திருப்பி இங்கே வச்சாச்சு. நாங்கள் விட மாட்டோம். அந்த துருவுல தான் இப்ப நான் கேட்கிறேன், பாலமேட்டில் ஏன் அங்கு நீங்கள் அனுமதி வழங்கவில்லை?
என்ன சார் உங்க ஏன் அப்படி நடத்துறதுக்கு அனுமதி வழங்குறதுக்கு உங்களால எதுவும் செய்ய முடியவில்லை?
நீங்க கேட்கிற கேள்வி அதுக்கு நான் உங்களுக்கே சொல்றேன்.
ஆமா.
எடுத்தேன் சொன்னேன் பத்தியில, எல்லா பக்கத்தும் இந்த சாதி புத்தி தாண்டா இருக்குது அப்படின்னு சொன்னீங்களே.
ம். ம். ம்.
அதான் ஒரு அறிஞனா அது உண்மையாக மூலம் எந்த அறிஞன் சொன்னான்னு தெரியல. அதாவது இந்த சமூகமே சாதியாக போச்சுன்னா வீசி காற்றுல விஷம் பரவட்டும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு அறிஞன் சொன்னாங்க.
விஷம் பரவட்டும்னு சொன்னாங்க.
அது மாதிரி அப்போ நம்ம அதைத்தையும் சொல்ல முடியும். இது சாதி புத்தி தானேங்க.
சொல்லிட்டு சார் ஏன் அதை ஓவர் கம் பண்ண முடியல?
இதுக்கு பேர் என்னங்க?
ஏன் உங்களால அதை தடுக்க முடியல? ஏன் உங்களால அங்க நீதியை நிலைநாட்ட முடியல? உங்க கூட்டணி ஆட்சி நடக்குது, உங்களால அமைச்சர் உங்க அண்ணன்றீங்க, போய் ஏன் பேச முடியல?
அது இங்கே கேட்காதீங்க, நேரா அங்கே கேளுங்க. ரைட்டா? நாங்கள் போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஏன் உங்களால செய்ய முடியலன்னு கேட்கிறேன் சார்.
எங்கள் தோழர்கள், எங்கள் கட்சி நண்பர்கள் என்ன பண்ணாங்கன்னா அந்த புரியுங்க, அந்த
ஒரு மாவட்ட செயலாளர் தான், உங்க மாவட்ட செயலாளரே ஒரு பதாகை வைக்க முடியல.
ஊர்ல
போராடித்தான் உங்களாலேயே பதாகை வைக்க முடியுது இல்ல.
இல்லை, இதை முடிச்சுக்கிறேங்க, முடிச்சுக்கிறேன்,
ஜல்லிக்கட்டுக்கு வரவேற்கிற பதாகையை உங்க மாவட்ட செயலாளராலேயே ஒரு பெரும் போராட்டத்துக்கு பிறகு தானே வைக்க முடியுது. ஏன் அந்த நிலைமையில இருக்கீங்கன்னு கேட்கிறேன்.
நான் முதல்ல இதை முடிச்சுக்கிறேன். அதாவது அங்கே வந்து நாங்கள் ஒன்றும் வாயடைச்சு கிடக்கலை. மஞ்சரட்டை நடத்தக்கூடாதுன்னு சொல்லியே எங்கள் தம்பிமார்கள், எங்கள் கட்சிக்காரர்கள், இன்னும் ஜனநாயக சக்தி நல்லா கேட்டுக்குங்க, அதுக்காக வெறும் தலித்துகள் மட்டுமல்ல, எல்லாம் சேர்ந்து தான் கருப்பு கொடி கட்டிட்டாங்க. நேற்று பாலமேட்டில் ஃபுல்லாக கருப்பு கொடி.
என்ன சார், போன வருஷமும் இந்த பிரச்சனை வந்துச்சா?
நீங்கள் எல்லா செய்தியும் பார்த்தீங்களா?
வருஷ வருஷம் இந்த பிரச்சனை இருக்கா? ரைட் சார், வருஷ வருஷம் இந்த பிரச்சனை இருக்கா?
பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் மேட்ருக்கு வரேன். இங்கே ஆமாம், நான் மறுக்கலையில், அதைத்தான் நான் இங்கே கேட்க சொன்னேன்.
வருஷ வருஷம் என்ன செஞ்சிட முடிஞ்சது
நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். அங்கே இன்னும் சொல்ல போனால் நாங்கள் மெஜாரிட்டியாக இல்லை, அதை நான் பகிரங்கமாக சொல்கிறேன்ல. ஆனால் இதில் செய்ய முடியாது.
சார்?
எதில்?
மெஜாரிட்டி மைனாரிட்டி இல்ல சார்.
ஆனால் அதுதாங்க இங்கே பிரச்சனையே. ஏன் சென்னையில் ஏன் மஞ்சள் இல்லை? சென்னையில் மஞ்சள் ஏன் இல்லைங்க சொல்லுங்க? இங்கே ஒரு படிச்சிருக்கிறேன், அறிவாக இருக்கிறேன், அவன் காட்டு பயலுக இன்னமும் மஞ்சள் நடத்தி தரலாம் அப்படின்னா வர முடியும்.
சார் அது வேளாண் சார்ந்த விஷயம் இல்ல, கிராமப்புறங்கள் சார்ந்த பகுதிகளில் நடக்கிறது இல்ல. உழவுக்கு பயன்படுறதானே மாடு, வேளாண் சார்ந்த இடங்கள்ல தானே மாடு இருக்கும். அப்ப
இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? கதை சொல்ல நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இந்த மாட்டை பராமரிக்கிறது, இதை பாதுகாக்கிறது, ஓனராக நீங்கள் இருக்கலாம், அதை பாதுகாக்கிற எல்லாமே அந்த விவசாய உழைக்கும் வர்க்கம்தான். அவன் தான் அந்த மாட்டை பராமரித்து அவன் கிட்டே போ, நீ வேணா பாருங்க, நான் சவால் விடுறேனே, அவன் மாட்டு ஓனராக இருப்பேன், அவன் கிட்ட போக முடியாது, மாட்டை பிடிக்க முடியாது. ஆனால் அந்த மாட்டை களத்தில் கொண்டு போய் வாடி வாசலில் போய் இறக்கி விட்டு களத்தில் வெற்றி பெற்று அதை கூட்டி வர்றது யாருன்னா அந்த உழைக்கும் வர்க்கம் தான். குறிப்பாக வெறும் தலித்து மட்டும் சொல்ல, அந்த உழைக்கும் வர்க்கம் தான் அங்கே அந்த வேலையவே செய்வேன்.
ஆமா சார்,
அப்போ அவனுக்கு அங்கீகாரம் வழங்க வேண்டும் என்றால் நீ 7 சமூகத்திற்கு வந்து பாலமேட்டில் வந்து நீ வரவேற்பு கொடுப்ப, எல்லாம் பண்ணுவ, இவங்க நீ கொடுக்க மாட்டேன் என்ன அர்த்தம்னு ஒரு முக்கியமான சொல்லட்டுமா, 2006 வரைக்குமே இந்த நிகழ்வு நடத்தப்பட்டது. இன்னமும் சொல்ல வரவேற்பு கொடுப்பது அவங்க சிறப்பு எல்லா சமூகத்திற்கும்.
எல்லா சமூகங்களுக்கும் பிரச்சனை இல்லை. அப்புறம் 2000க்கு
2000 அது நான் ஓப்பன்ல வர்றேன், அது ஏன் அப்படி வந்துச்சு?
ஏன் 2006க்கு அப்புறம் என்ன என்ன சார் சொல்லுங்க.
அதைத்தான் நான் ஓப்பனை உங்கள்கிட்ட வைக்கிறேன்ல, அதை நான் சொல்ல முடியாது. எல்லாத்தையும் சொன்னோம்னா அதுக்கு என்ன இருக்குது? ஏன் அப்ப சாதி புத்தி எல்லா பக்கத்தையுமே தெரியுது. அதை சரி செய்ய வேண்டியது யாருடைய பொறுப்பு? ஆட்சியாளர்களின் பொறுப்பு, அரசு அதிகாரத்திருப்பவரும் பொறுப்பு.
2006ன்னா திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்த ஆண்டு. 2006 வரைக்கும் ஒரு மரியாதை கிடைச்சது. 2006க்கு பிறகு கிடைக்கலைன்னா திமுக தான் ஆட்சிக்கு வந்துச்சு.
நான் விவாதிக்க விடுறேங்க, விவாதிக்க விடுறேன்.
யார் மேல இந்த விவாதத்தை விடுறீங்க?
அங்க என்ன நடந்தது?
யார் மேல இந்த சார்ஜ் வைக்கிறீங்க?
அங்க எந்த ஒரு தலைவன் மறைமுகமாக மாறு வேடம் போட்டு அங்கு ஏன் வந்தார்? ஏன் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டார்?
எந்த எந்த தலைவர்
அப்ப ஏன் தடை போடப்பட்டிருந்தது? 144 ஏன் போடப்பட்டிருந்தது? இதெல்லாம் பல வரலாறு. இன்னும் போனோம்னா இன்னமும் டீப்பா உள்ள போனீங்கன்னா சாதி புத்தி தான். இதுல ஒன்றும் மாற்று கருத்துல. எங்கெல்லாம் நாங்க மெஜாரிட்டியா இருக்கோமோ, வலிமையாக இருக்குமோ, அங்க அவங்களாம் ஒன்றும் செய்ய முடியல. எங்க வந்து வலிமை குறைஞ்ச நம்பர்ஸ் இருக்கிறோமோ அங்க வந்து அவன் புத்தியை காட்டுறேன், அந்த சாதி புத்தியை. அது செய்யக்கூடாது. அதை பாதுகாக்க வேண்டியதுக்கு அரசாங்கம். அரசாங்கத்தின் கடமை என்ன? அங்க மக்கள் வந்து மைனாரிட்டியாக இருந்தாலும் சரி, இல்ல அவங்கள பாதுகாக்கணும்.
யாரா இருந்தாலும் மெஜாரிட்டியா இருந்தாலும் ஒருத்தரா இருந்தாலும் அவங்களுக்கு ஜனநாயகத்தை கொண்டு போய் சேர்க்கணும்.
இது இதுதான் அரசாங்கம். அரசாங்கத்தின் கடமை என்ன?
கட்சிகளின் கடமை அதுதானே. அப்படி அதை என்ஷூர் பண்றது தானே. இது செய்யுதா இல்லையா?
நாங்கள் தொடர்ந்து போராடுகிறோம், போராட்ட களத்தில் நிற்கிறோம். இப்போ கூட்டம் இருந்தால் நான் வாய் அடிச்சுட்டு உட்காரலைங்க. நாங்கள் சவால் விட்டே சொல்கிறேன்ல, இதுக்கு பின்னாடி எல்லாம் என்ன ஏது இருக்குன்றதை நீங்கள் துருவி பாருங்க. இப்போ பார்லிமெண்ட்டில் எத்தனை ஃபோன் நினைக்கிறேன், ஒன்றா ரெண்டா? நேற்றுலேருந்து 10-15 ஃபோன். எங்கள் தலைவர் கூட இப்போ இங்கே இல்லை, எங்கள் தலைவர் வந்து ஒரு வெளி மாநிலத்திற்கு சென்றிருக்கிறார். பார்லிமெண்ட்டில் இது மாதிரி பிரச்சனை நடக்குதுன்னு என்ன சரி எது சரி எங்கள் தொண்டர்கள் வந்து கொதித்து போயிருக்கிறார்கள். அப்போ தளபதி ஸ்டாலின் தமிழக முதல்வர் சிறப்பாக இருந்தாலும் எங்கள் தமிழக முதல்வர் வந்து எங்கள் கட்சியுடைய பொதுச் செயலாளருக்கு அம்பேத்கருடைய பட்டம் வழங்குகிறாரு, அது சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னும் களத்தில் சாதி புத்திக்காரர்களை திருத்த முடியலை. அதையும் சொல்லக்கூடிய பகிரங்கமான குற்றச்சாட்டை எடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அப்போ அவங்கள நெறிப்படுத்தணும், முறைப்படுத்தணும். தந்தை பெரியாருக்காக இன்னைக்கு குரல் கொடுத்து கொண்டிருப்பது விடுதலை சிறுத்தைகள், அதை மாற்று கருத்தே இல்லை. மற்ற கட்சிக்காரங்க கூட தூங்கி போயிட்டேன். நான் ஓப்பன சொல்றேன் பிரதர், இன்னைக்கு தந்தை பெரியார பல பேர் இழிவாக பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது குரல் கொடுத்து கொண்டிருக்கிற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள். அப்ப எங்களுக்கு அங்க ஒரு சிக்கல் வருது. எவன் எந்த நாயும் வாயை திறக்கல. எங்க நான் சேலஞ்சு palamedu பிரச்சனையை பொதுத்தளத்தில் எவனா டிவியில் பேசியிருக்கான சொல்லுங்க பார்ப்போம். நாங்களும் தாங்க இந்த பூமியில் இருக்கிறோம், நாங்களும் தாங்க வாழ்றோம். இன்னும் சொல்லுமா, அந்த இதில் வந்து வரி கட்டி அரசாங்கம் நடத்துது palamedu அந்த மஞ்சரட்டை. அது தெரியுமா உங்களுக்கு? அது பேரூராட்சியில் அங்கே காசு வாங்கியிருக்கிறாங்க. அப்போ இவ்வளவு நடந்தும் கூட ஏன் எங்களால் அங்கே மாடை அவுத்து விட முடியலை, ஏன் அங்கே அவங்க எங்களுக்கு சிறப்பு செய்யலை அப்படின்னா எங்கள் மக்கள் அங்கே மெஜாரிட்டியாக இல்லை, அதனால நசுக்கிறாங்க. எங்க நசுக்கிறாங்க? ஒரு இடத்துல வந்து ஒரு 1000 பேர் இருப்பேன், எங்காலும் 10 பேர் இருப்பேன், போய் மலத்தை போய் கலந்துருக்கான் தண்ணியில். அதே நேரத்தில் அவனும் 1000 பேர் இவனும் 1000 பேர் போய் வேலூர்ல கலக்க முடியுமா? சென்னையில் கலக்க முடியுமா? காஞ்சிபுரத்தில் கலக்க முடியுமா? திருவள்ளூர்ல கலக்க முடியுமா? அப்ப வலிய வச்சதே சட்டமா? அப்ப எளியவனை பாதுகாக்க வேண்டும்.
இல்ல யாரும் குரல் கொடுக்க வரலன்றீங்க. பெரியாருக்காக நாங்க குரல் கொடுத்தோம். ஆனா இப்ப இந்த பிரச்சனைக்காக வேற யாரும் வரல.
வரல நெறியாளர்களே, அதே யதார்த்தம். இப்ப எங்க கட்சியிலேயே பல பேர் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், நேருக்கு நேரம் எதிர்க்கிறார்கள். அப்புறம் ஏன் எங்க பார்லிமெண்ட்டுக்காக எந்த நாய் ஏன் பேசல?
வேற யாரும்
நாங்க ஜனநாயகத்தில் ஓட்டு போடுறோமுங்க. ஏங்க நீங்க சொல்லுங்க நெறியாளர், எங்கேயாவது எந்த டிவிலையாவது டே இங்கே வர மஞ்சள் நடக்குதுடா, மஞ்சளுக்கு போராடி வாங்கி கொடுத்ததே இன்னமும் சொல்ல போனா இளைஞர்கள், அது குறிப்பாக யாரு, ஒடுக்கப்பட்ட இளைஞர்கள். அந்த மஞ்சளுக்கு அந்த போராட்டம் நடந்துச்சுல, Jallikattu போராட்டம், சென்னைக்குள்ள அடிச்சு அடிச்சு விரட்டினாங்க. இல்லை எங்க பாதுகாப்பா போய் இருந்தாங்க? குப்பத்துக்குள்ளே இருந்தாங்க. வரலாறு பார்த்தீங்களா, பல செய்தி இருக்குல்ல. அப்ப பாதுகாத்த மக்கள் யார்? ஒடுக்கப்பட்ட மக்கள், வடசென்னை மக்கள். அப்புறம் அவ்வளவு நடந்தும் கூட கடைசியில் பாலமேட்டில் ஒரு மஞ்சள்றா, நீங்க மாட்டை உள்ள விடக்கூடாதா, கோர்ட்டு ஆர்டர் இருக்குடா, அப்போ அனுப்புறேன் உங்களுக்கு கோர்ட்டு ஆர்டர் 2023 கொடுத்துருக்குறாங்க, 24 கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதெல்லாம் யார் பொறுப்பு, யார் ரெஸ்பான்சிபிள்? நம்ம சொல்றோம் திராவிட மாடல் எல்லாருக்கும் எல்லாம்னு. அப்போ எங்களை கேள்வி கேட்குறாங்க.
பெரியாருக்காக யாரு குரல் கொடுக்கணும்? பெரியார்னால பயனடைந்தவர்கள் யார்? பெரியார்னால ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்திருப்பது யார்? சொல்லுங்க நெறியாளரே.
திராவிட கட்சிகள் அதிமுக திமுக எல்லாரும் தான்.
கரெக்டா? எவனாவது, நான் நேரடியாக சொல்றேன், போய் தைரியமா யூடியூப்லயோ எங்கே பேசுறாங்களா? எங்க கட்சியில் எத்தனை பேர் நான் போட்டு காட்டணுமாப்ப? போட்டு காட்டணுமாங்க? எங்களுக்கு சீமானுக்கு என்னங்க தனிப்பட்ட பிரச்சனை? இன்னும் சொல்ல போனா தமிழ் தேசிய நாங்களும் அவர் அண்ணன் தம்பி தான், மாற்று கருத்தே இல்லை. அவர் நேருக்கு நேராக எங்க கட்சியோடு எதிர்த்து கொண்டிருக்கிறோம். அப்புறம் ஏன் அப்ப எங்களுக்காக ஒருத்தன் குரல் கொடுக்கலாம்? ஏன் அந்த சீமான் கூட குரல் கொடுக்கல? அந்த மூர்த்தியும் கொடுக்கல, இந்த மூர்த்தியும் கொடுக்கல. எந்த மூர்த்தின்னு உங்களுக்கே தெரியும். நாங்கள் என்ன பண்றது?
இப்ப என்னதான் பண்ணலான்ட்டு இருக்கீங்க?
யுத்தம் தான், போராட்டம் தான். இதுக்கு அதே ஒரே தீர்வு. எங்கள் தலைவர் சொல்லுவார்ல, வாழ்க்கை தான் போராட்டம், போராட்டம் தான் வாழ்க்கை. தொடர்ந்து போராடி கொண்டிருப்போம், வேற வழி.
நன்றி சார், உங்களோட இணைப்பு நீங்கள் பகிர்ந்து மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் உலகின் அதிகபட்ச வளையல்களுடன் மாபெரும் வளையல் திருவிழா.
சோனி அல்ட்ரா 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.